அடியே.
செங்காட்டங்குடி மேய சிறு தொண்டர்க்கடியேன் ஆட்கொண்ட கொடை கழறிற்றறிவார்க்கும் அடியேன் கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன் ஆட்கொண்ட வேல் கூற்றம் கடந்தே கொனடியேன் ஆரூரன் ஆரூரன் அம்மானு தாழே. அடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன்
അവിടെ കോവിൽ വരാൻ പറ. ഇനി ഒരു കാമണിക്കൂർ. സൗമ്യ കുഞ്ഞ്
ஜெனரேட்டர் ஆன் பண்ணு.
ആ ശരി, വരണമെങ്കിൽ ഉടനെ വരാൻ പറ. ഓ ഇനി ഒരു കാമണിക്കൂർ പൂജ തുടങ്ങിയില്ല.
ஜெனரேட்டர் ஆன் பண்ணு.
இந்த நாளோட
யோக யோக மந்திரம் பாடிட்டு அப்புறம் ஆரத்தி காட்டிட்டு அப்புறம் அங்க பிரசாதம் வாங்கிக்கலாம்க்கா.
ஆராத்ரி
யோக யோக.
மகாசிவராத்திரி ஒரு புனிதமான இந்த
ஆராத்யம் ஆய
சேர்ந்து இந்த மந்திரத்தை
யோக யோகேஸ்வராய யோகேஸ்வராய சிவ சிவ சர்வேஸ்வராய சிவ சர்வேஸ்வராய சம்போ சம்போ மகாதேவாய யுக யுக யோகேஸ்வராய மகாதேவாய யுக யுக யோகேஸ்வராய சிவ சிவ சர்வேஸ்வராய மகாதேவாய. கர்பூரகௌரம் அவதாரம் சரண.
महादेवाय नमः, महादेवाय योगेश्वराय महादेवाय।
சிவாய மகேஸ்வராய சதாசிவாய சர்வேஸ்வராய நமः. தேவாய நமः. மகாதேவாய நமः.
அழைக்க ஆதியோகி உங்க ஊருக்கு வந்திருக்காங்க. ஒரு புனிதமான நாள். இந்த நாள்
योग योग काल काल काले महादेवाय। योग योग योगे काल काल काय शम्भो शम्भो महा योग योग कालेश्वराय शिव शिव सर्वेश्वराय शम्भो शम्भो भूत भूतेश्वराय शिव सर्वेश्वराय शम्भो शम्भो महादेवाय। योग योग भूत भूत भूतेश्वराय काल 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 शिव शिव सर्वेश्वराय शम्भो शम्भो महादेवाय। योग योग योगेश्वराय भूत भूतेश्वराय काल काल काले शिव शिव सर्वेश्वराय
வணக்கம். எல்லாத்துக்கும் ஏன்னா இந்த பக்தின்றது போதோ அந்த அளவு இருக்குது.
योग योग योगेश्वराय भूत भूत भूतेश्वराय काल।
அதுலயும் நம்ம தமிழ் மண்ணில் பக்தியில நினைஞ்ச இந்த மண்ணை இது நாம் காக்கணும். இது நாம முன்னேற்றமா கொண்டு போகணும்.
It's our privilege that we have His Excellency the Vice President of India.
Here I stand before the 212-foot face of Adiyogi is an inspiration and our presentation that yoga is not about belief, it is technology to transform yourself.
பயங்கர பிரம்மாண்டம் இருக்கு. தமிழ்நாட்டுல கண்டிப்பா.
Shivaratri இங்கே பாடுறது வந்து ஒரு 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 மறக்க முடியாத ஒரு அனுபவம். ப்ளஸ் ஒரு அழகான ஒரு நாள். நீங்கள் ஆதியோகி முன்னாடி நின்று பாடுறதுன்றது அது ஒரு மறக்க முடியாத ஒரு அனுபவம்.
மாட்டுக்கார வேலாவும் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா, மாட்டுக்கார வேலாவும் மாட்ட கொஞ்சம் பாத்துக்கடா.
லைஃப்ல ரொம்ப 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 பயங்கரமா என்ஜாய் பண்ணி எனர்ஜெட்டிக்காக இருக்கேன். நிறைய கலை நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம், நிறைய ஃபாரின் ஷோஸ்லாம் போய் பண்ணியிருக்கோம் நாங்கள் நடிகர் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து. பட் ஆனால் அன்னைக்கு அங்கெல்லாம் இல்லாத ஒரு எனர்ஜி இப்போ இங்கே நான் ஃபீல் பண்ணுறேன்.
இந்த ஈவினிங் ஸ்பெண்ட் பண்றது, அப்படியே இந்த ஆம்பியன்ஸ்ல இருக்கிறது ரொம்பவே மேஜிக்கலா ஃபீல் ஆகுது. இது வந்து ஒரு வேற உலகம் மாதிரி இருக்கு எனக்கு வந்து.
ध्वजा फहरानी गगन मां आवाज होवे जीना जीना। कोई सुनता है दूर जाने आवाज होवे जीना जीना जीना। तोड़ दिया तोड़ दिया तोड़ दिया तोड़ दिया। आपके वो कॉम्बिनेशन जो बहुत प्यारा था। Really really happy.
இன்னைக்கு இப்போ கிட்டத்தட்ட மணி 3 மணி ஆக போகுது. இந்த 3 மணி ஆனாலும் இவ்வளோ பெரிய கூட்டம் அவ்வளோ எனர்ஜியா இருக்கிறதுக்கு எங்களை ஃபுல்லாக என்கேஜ் பண்ணாங்க.
இந்த கலாச்சாரத்துல தேவாரம் நாம தெரியப்படுத்துற ஒரு முறை பல ஆண்டுல இருந்து வந்துருக்குது. நம்ம தமிழ் மண்ணுல எல்லாருக்கும் நோக்கமானது நமக்கு ராஜராஜ சோழன் பொதிச்சு வச்சிருந்த இந்த தேவாரம் பாட்டுகள் எல்லாமே வெளியே எடுத்து.
பாடுற மாதிரி ஒரு 1000 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணாங்க. கொஞ்சம் நம்ம கலாச்சாரத்துக்கு குறைஞ்சு போச்சு. இந்த நம்ம தேவாரம் பாட்டுகள் பாடிருக்கிறாங்க.
மண் வளர்ப்பு பிளே கார்டு.
நம சிவாய.
பண்ற அந்த மெடிடேஷன் வந்து என்னை ஒரு வேற இதுக்கு கொண்டு போயிடும்.
சம்போ சம்போ.
ஸோ அந்த
அந்த ஒரு 20 minutes, ஒரு half an hour awesome experience, ஒரு பீஸ்ஃபுல்லான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி அந்த பாசிட்டிவ் வைப் வந்துட்டே இருக்கு. எந்த ஒரு இடத்துலயுமே லேக் ஆகவே இல்லை. அதுதான் ப்ளஸ் பாயிண்ட்.
மண் காப்போன்றது பத்தி பிளே கார்டு சத்குரு வந்து எல்லாம் 90 நாள் 30,000 கிலோமீட்டர் இருந்து பைக்லேயே போயிட்டு வந்தாரு.
மெயினாக மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கு. கண்டிப்பாக ஒரு பவர் இருக்கு.
மண்ணை காக்கணும் காக்கணும்னு சொல்லிட்டு. அதற்காக தான் இதை பத்தி விழிப்புணர்வுக்காக இப்போ வந்து பிளே கார்டு போட்டு எல்லாம் பிடிச்சி இது பார்க்குறோம்.
So here we have this girl from Karnataka, Ananya Bhatt.
மண் இருந்தால் தான் எல்லாம் மரம் செடி கொடி எல்லாமே விளையும். மண்ணே பலமா இல்லைன்னா எதுவுமே வராது.
She stole my heart with this one song.
மண்ணு இல்லைன்னா மண்ணில் விளையிறது எல்லாம். மைக்கேல் மைக்கேல் மைக் இருக்கு பாரு.
இந்த மகாசிவராத்திரின்றது ஒரு நாள் இல்ல. இந்த மாதிரி நீங்க ஆனந்தமா ஒரு இடத்துல இருக்க முடியும்னா எந்த ஒரு வெளிய உதவி இல்லாம நீங்க ஆனந்தமா எல்லாரும் கூட இப்படி இருக்க முடியும்னா இதுதான் நாம உலகத்துல உருவாக்க தேவையா இருக்குது. Shambho Shambho Shiva Shambho Shambho Shiva Shambho Shambho Shiva Shambho.
இப்பொழுது ஆதியோகி உங்க ஊருக்கு வந்திருக்கிறார். எதற்காக வந்தார் தெரியல. மகாசிவராத்திரி பிப்ரவரி 18ஆம் தேதி இரவு முழுவதும் ஆதியோகி சிவன் முன்னாடி சத்குரு அவர்கள் திருவிழா நடத்தி இருக்கிறார். அந்த திருவிழாவுக்கு நீங்க எல்லாரும் கோயம்புத்தூர் வந்து மண் வருது எல்லாம் அது நம்ம வந்தாரு. தெரியுங்களா எல்லாருக்கும்? தெரியாது. எந்த ஒரு இல்லை. அதனால எல்லாரும் சிவனுடைய அருள் பெறணும், சிவனோட ஆசி பெறணும்னா இந்த ஆதி மகா சிவராத்திரியை கலந்து கொள்ளுமாறு எல்லோரும் தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நமஸ்காரம். மிகவும் சிறந்த வரவேற்பு. அதற்கு நாம் சிறப்பாக நடத்துவோம். அதே வேளையில் ஈஷா யோகா கோவையிலும் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சி பல கோடி மக்கள் நேரலையில் கண்டுகளிக்கிறார்கள்.
பக்தி வெளிப்படுத்துற ஒரு முறை நம்ம பொதிஞ்சு வச்சிருந்த இந்த தேவாரம் பாட்டுகளை நாம வெளியே எடுத்து திருப்பி நல்லா திறந்து பாடுற மாதிரி ஒரு 1000 வருஷம் முன்னாடி பண்ணிட்டு
அந்த வாய்ப்பு நமது பகுதிக்கும் கொடுக்கப்பட்டுள்ளது. ஆதித்யா ஸ்கூல் அம்மாநிலையில்
திருப்பி திறந்துட்டு இந்த பக்தி மனுஷனுக்கு எவ்வளவு முக்கியமானது, சீலம் வளர்ச்சி எப்படி நாம் பண்ணிக்கிறது
சிவராத்திரி நிகழ்வானது இரவு முழுவதும் மிகவும் சிறப்பாக நடைபெற உள்ளது. அதற்கு
பாட்டு.
பிப்ரவரி மாதம் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்பொழுது நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்கள் விருப்பமான நேரத்தில் வந்து பங்கு பெற்றுக் கொள்ளலாம். மகா அன்னதானமும் நடைபெறும். அனைவரும் நிகழ்ச்சியில் கண்டுகளிக்குமாறு பங்கு பெறுமாறும். மற்றும் முக்கியமான விஷயம் ஒன்று, அதாவது மிட்நைட் தியானம், நடு இரவு தியானம் ஒன்று மிகவும் சிறப்பாக இருக்கும். அது இரவு 11:45 முதல் 12 வரை. அந்த நிகழ்ச்சியிலும் நீங்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் சிவன் அருளை முழுமையாக நாம் கிரகிக்க வேண்டும் என்றும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம். ஒரு விருப்பம் உள்ளவங்க இதை ஸ்கேன் பண்ணிக்கலாம்.
ஆமா, அவங்க தட்டு அவங்க.